அதன் அங்கமாகத்தான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து அந்த கருப்பண்ணசாமிக்கு நாம செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு நல்கியிருக்கின்றார். எத்தனையோ பேர் இருக்கலாம், இருந்தாலும் அந்த இறைவன் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கார். அப்படிங்கிற பொழுது நாம் அதை எண்ணி பார்க்க வேண்டும். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஒரு யாகத்தை நடத்தி அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி அதை இறைவனுக்கு நாம் சமர்ப்பணம் செய்யறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு இறைவன் ஒரு கருணை புரிஞ்சிருக்கார். இறைவன் நமக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கார். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு கருணை நாம இந்த இறைவனுக்கு செய்யணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காருன்னு கேட்டா ஒரு சில பேர் தான் நம்மளால சொல்ல முடியும்.
எடுக்கிறீங்களா? எடுக்கிறீங்களா? இல்லை இல்லை, அந்த சேகர் அண்ணாவோட.
அப்படி அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருளக்கூடிய இறைவனுக்கு நாம் முழுமையாக நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிலே பக்தியானது முழுமையாக இருக்க வேண்டும்.
சேகரண்ணாவுதா தெரியுங்களா?
அந்த இறைவனிடத்திலே என்றைக்கும் சரணாகதியாக நீதான்பா எனக்கு எல்லாங்கிற ஒரு முழுமையான ஒரு ஈடுபாடோடு இறைவனுக்கு நாம் அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். அப்படியாக இந்த இறைவனுக்கு நாம் முதலாம் கால யாக வேள்விகளே மூலிகை பொருட்கள் திரவியங்கள்லாம் சமர்ப்பணம் பண்ண உள்ளோம். அதெல்லாம் அப்படியே ஆலயத்திற்கு சென்று அப்படியே ஆலய வளமாக அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே போங்க, அப்படியே எல்லாரும் போங்க. முத்தி எல்லாத்துக்கையிலும் ஒரு துணை கொடு, எல்லாத்துக்கையிலும் ஒரு துணை கொடுத்துரு.
சரிங்க, இருக்கிறதா.